கத்தியை எடுத்தவர்களுக்கு கத்தியால் தான் சாவு என்பது மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கப்பட்டுள்ளது. பட்டப்பகலில் பல கோடி ரூபாய்க்கு அதிபதியான பிரபல தாதா ஒருவர் நடுரோட்டில் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் பலரிடம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. யார் அந்த தாதா, எங்கே நடந்தது இந்த சம்பவம், விரிவான விவரங்கள் பார்க்கலாம். பெங்களூரில் பிரபல தாதாவாக வலம் வந்தவர் லக்ஷ்மணா. தனது சகோதரர் ராமா என்பவருடன் சேர்ந்து கொண்டு பெங்களூரு மாநகரையே ஆட்டி படைத்தார். இவர்கள் மீது நில மோசடி, கொலை, கொள்ளை உள்ளிட்ட ஏராளமான வழக்குகள் உள்ளன. தங்களுக்கு எதிராக வேறு தாதாக்கள் உருவானாலும் அவர்களை கொலை செய்ய தயங்க மாட்டார்கள். கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பெங்களூரில் மற்றொரு தாதாவான மாச்சா மஞ்சாவை லக்ஷ்மணா, ராமர் மற்றும் நாற்பது பேர் சேர்ந்து வெட்டி கொன்றனர். பெங்களூரு மாநகர போலீசாலும் கட்டுப்படுத்த முடியாத லக்ஷ்மணாவின் சொத்து மதிப்பு அறுநூறு கோடி ரூபாய். பெங்களூரு நகரத்தில் இவர்தான் பணக்கார தாதா. கடந்த ஜனவரி மாதத்தில் லக்ஷ்மணாவின் வீட்டிலிருந்து ஏராளமான கருப்பு பணத்தை போலீசார் கைப்பற்றினர். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அவர் கடந்த பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஜாமீனில் வெளியே வந்தார். இந்த நிலையில்தான் லட்சுமணா தனது இனோவா காரில் சென்று கொண்டிருந்த போது மகாலட்சுமி லே அவுட் பகுதியில் உள்ள இஸ்கான் கோவில் அருகே ஐந்து பேர் கொண்ட கும்பல் அவரின் காரை வழிமறித்துள்ளது. லக்ஷ்மணா அவர்களிடத்திலிருந்து தப்பி காரை வேகமாக ஓட்டினார். ஆனாலும் விடாத அந்த கும்பல் மைசூர் சாண்டல் சோப் நிறுவனத்தின் அருகே லக்ஷ்மணாவின் காரை மறித்தது. உள்ளே இருந்த லக்ஷ்மணா மீது மிளகாய் பொடியை தூவி வெளியே இழுத்து பட்ட பகலில் ஏராளமாக மக்கள் பார்த்து கொண்டிருக்கையில் அந்த கும்பல் லக்ஷ்மணாவை சரமாரியாக வெட்டி கொன்றது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் லக்ஷ்மணாவை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். அவரை பரிசோதனை செய்த டாக்டர்கள் லக்ஷ்மணா ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக தெரிவித்தனர். முன்பு பாஜகவிலும் தற்போது கர்நாடக முதல்வர் குமாரசாமியின் மதசார்பற்ற ஜனதா தள கட்சியிலும் இருந்த பிரபல ரவுடியான லட்சுமணா பட்ட பகலில் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.